இங்கதான் பாத்தீங்கன்னா மோடி வசமா மாற்றார். இலங்கையினுடைய அதிகாரி எம் பெர்னாண்டோ வெளிப்படையாகவே பத்திரிகையாளர் முன்னாடி சொல்லிட்டாரு, எங்களுக்கு மோடி அரசாங்கிட்ட இருந்து பிரஷர் வந்துச்சு அப்படின்னு. இப்ப இன்னைக்கு இப்ப இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் இதை ரிவ்யூ பண்றேன்னு சொல்றதுக்கு பின்னாடி மோடியை மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதுல முக்கியமான செக் பாயிண்ட் எங்க வருது அப்படின்னா, 2022 அதானிக்காக இலங்கையில சட்டத்தை மாத்திருக்காங்க. நம்ம வழக்கமா இந்தியாவில சட்டத்தை மாத்தினாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். நீங்க இலங்கை சட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அமெண்ட்மெண்ட்டை அதானிக்கு ஏத்த மாதிரி மாத்தப்பட்டிருக்கு. எப்ப அப்படின்னா மோடி இலங்கைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு. ஸோ இங்கே தான் வந்து எல்லாமே வந்து கனெக்ட் ஆகுது. இது ஏதோ சாதாரண ப்ராஜெக்ட் கிடையாது. 20 வருஷம் பவர் பர்ச்சேசிங் டீல் இது. இந்த டீலை தான் இப்ப இருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கம் ரிவ்யூ பண்றேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து இலங்கையில மட்டும் நடக்கல, பங்களாதேஷ்ல இதான் நடந்திருக்கு, நைரோபியில் இதான் நடக்குது, உஸ்பெகிஸ்தான்ல இதான் நடக்குது. அது மட்டும் இல்லாம இன்னும் சில நாடுகள்ல எல்லா ஆஸ்திரியால கூட அதானிக்கு எதிராக அவர் மேல இருக்கக்கூடிய projects US look out notice கொடுத்ததுக்கு பிறகு ரிவ்யூல வருது. இப்படி ரிவ்யூ பண்ணப்படும் போது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி என்ன அழுத்தம் கொடுத்திருக்கு அப்படிங்கறதான் இங்க முக்கியமான கேள்வியே. மோடியை பத்தி பேசி 24 மணி நேரத்துக்குள்ள இந்த எம்எம்சி பெர்னாண்டோவா இருக்கட்டும் இல்ல நலிந்தாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே பதவி விலகுறாங்க. இப்ப இவங்க ஏன் பதவி விலகுனாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லையா? ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரி யார் மூலியமாக பிரஷர் போச்சு, வெளியுறவுத்துறை கொள்கை என்ன அழுத்தத்தை இலங்கைக்குள்ள கொடுத்தாங்க, இவங்க 24 மணி நேரத்துக்குள்ள அந்த அதிகாரியை வெளியே போகணும், பதவியே விட்டுட்டு நான் தெரியாதனமா பேசிட்டேன்னு ஏன் சொல்லணும்? அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன? இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க டெண்டரே விடப்படலை. அதுதான் சிக்கலே. டெண்டரே இல்லாம, டெண்டர் நாம்ஸை ஃபாலோ பண்ணாம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் நாம்ஸ் நூடாக எப்படி இது கைமாறுச்சு? நீங்க வந்து வழக்கமா டெண்டர் விட்டு தானே இது மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் வந்து நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படி டெண்டர் கொடுக்காம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நாம்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. அது எப்படி நடந்துச்சு?
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதானியோட ப்ராஜெக்டை ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னு இலங்கை அரசு சொல்லியிருக்கு. இதுல இன்னொரு சம்பவம் என்னன்னா, மோடி அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி, இலங்கையோட முன்னாள் ஜனாதிபதிக்கு கொடுத்த அழுத்தம் தான் அவருக்கு இந்த ப்ராஜெக்டே கைமாறுச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்க அதிகாரிகள் வெளிப்படையாவே பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமா,
என்ன நடக்குது இலங்கையில?
அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 10 ஆண்டுகளில் குறிப்பாக மோடியினுடைய செகண்ட் டேர்ம் இருக்கு பார்த்தீங்களா, செகண்ட் டேர்முக்கு பிறகு பல முக்கியமான ப்ராஜெக்ட்ஸு, அதே மாதிரி ஹார்பர், டெர்மினல், இது எல்லாமே குஜராத்தியான அதானிக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய புற அழுத்தம் கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு. அந்த புற அழுத்தம் வேற யாரும் கிடையாது, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், நேரடியாகவே மோடி, பிரதமர் அலுவலகம் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையான உண்மை. இந்த உண்மை நாம சொல்லலை, இலங்கையினுடைய சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய முன்னாள் சேர்மன் பெர்னாண்டோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அப்பட்டமா போட்டு உடைச்சிடுறாரு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது, அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய சேர்பர்சன் பெர்னாண்டோ இருக்காரு. கூட பார்த்தீங்கன்னா நலிந்தா அப்படிங்கக்கூடிய வைஸ் சேர்மன் இருக்காங்க. எல்லாரும் உட்காந்து பேசுகிறாங்க. பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக அந்த கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராஜெக்டை நீங்கள் வந்து அதானிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு மோடியே நேரடியாக நெருக்கடி கொடுத்துருக்காரு. அதாவது இந்த இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சேக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு, கோத்தபய ராஜபக்சே மோடியினுடைய அழுத்தத்துக்கு பணிந்து தான் அதானிக்கு இதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத அவர் பிரஸ் மீட்ல வெளியே சொல்றாரு. இதுக்கு அவர் ஆதாரங்களை கொடுக்குறாரு. இதுல ரொம்ப நம்ம குறிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்தெந்த தேதியிலெல்லாம் மோடி இலங்கைக்கு போயிருக்காரு, மோடி திரும்பி இந்தியாவுக்கு வந்ததுக்கு பிறகு அதானி எந்தெந்த தேதியில வந்து அடுத்தடுத்த உடனே 2 மாசம் 3 மாசம் கேப்ல அதானி வந்து இலங்கைக்கு போறாரு. இப்போ அதானி இலங்கையிலிருந்து வந்ததுக்கு பிறகு ஒரு 2-3 மாசம் கழிச்சு இந்த ப்ராஜெக்ட் கைமாறுது. இந்த தேதி வாரியான டீட்டெயில்ஸ் தான் வந்து பத்திரிகை செய்திகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா 2 விதமான ப்ராஜெக்ட் வந்து அதானியை மையமாக வச்சு இலங்கை அரசாங்கம் கொடுத்தாங்க. ஒன்று வந்து டெர்மினல், குறிப்பாக சொல்ல இன்னும் தெளிவாக சொல்ல போனால் கடல் சார்ந்து நடக்கக்கூடிய பெரிய வணிகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வணிகம் தான் உலகத்தையே கட்டுப்படுத்தக்கூடியது. அது குறிப்பாக இந்திய பெருங்கடல் நடக்கக்கூடிய வணிகம் தான் ஒட்டுமொத்த உலகத்தையே கட்டுப்படுத்தக்கூடியதில் ஒரு பெரும் பங்கு வகிக்குது. நீங்கள் வந்து இந்தியன் ஓஷனில் போகக்கூடிய வெசல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா பொருள், அதாவது சவுதி அரேபிய நாடுகள்லேருந்து இல்லை மற்ற வளைகுடா நாடுலேருந்து வரக்கூடிய ஆயில்ஸ், அதாவது கச்சா எண்ணெய், பெட்ரோல் தயாரிக்கிறதுக்கான கச்சா எண்ணெய்களாக இருக்கட்டும், இல்லை ஐரோப்பியா ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து வரக்கூடிய அடிப்படையான ரா மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற பொருள்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து கப்பல் மூலியமாக தான் வணிகம் நடந்துக்கிட்டே இருக்கும் பெரும்பகுதி. இந்த கப்பல் வணிகத்தை யார் கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது தான் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய போட்டி. அது இந்திய பெருங்கடலில் ஒரு கப்பல் வந்து நீங்கள் சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வந்தாலும் சரி, இல்லை ஒரு வளைகுடா நாட்டிலேருந்து ஒரு கப்பல் வந்தாலும் சரி, அது சைனாவோ இல்லை வந்து தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, லாவோஸ் இது மாதிரியான நாடுகளுக்கு போகிறதுக்கு இடைப்பட்ட கேப்பில் இருக்கக்கூடிய ஒரே பெரிய தீவு அப்படின்னா அது வந்து இலங்கை தான். இப்போ இங்கே வந்து கப்பலை நிறுத்திட்டு கப்பலில் தேவையான தண்ணியாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், இல்லை எரிபொருள் தேவைகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சரி செஞ்சுட்டு சில ரிப்பேர் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட சரி செஞ்சுட்டு அந்த பொருட்களை கொண்டு வந்த பொருட்களை வந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் ரூட்டே.
ஸோ அந்த டெஸ்டினேஷன் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க இளைப்பாறுற ஒரு இடமா இலங்கை இருக்குன்றீங்க.
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான ஸ்பாட்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கப்பல் அவ்வளோ தூரம் பெருசாக ட்ராவல் பண்ண முடியாது. அப்போது அந்த இடத்துல துறைமுகங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஒரு சர்வதேச முக்கியத்துவம் உள்ள ஒரு இடம் தான் அந்த இலங்கை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு முக்கியமாக 2009 அவ்வளோ பெரிய இன அழிப்பு நடக்குது. அங்கே போராட்ட குழுக்கள் அழித்தொழிக்கப்படுறாங்க. இது எல்லாமே எதுக்காக நடக்குதுன்னா வணிகத்துக்காக தான் பெரும்பாலும் நடக்குது. அந்த இலங்கை தீவை மையமாக வச்சு குறிப்பாக திரிகோணமலை போன்ற தீவுகளை அதாவது துறைமுகங்களை மையமாக வைத்து நடக்கக்கூடிய சண்டை, வணிக சண்டை எப்பவுமே நடக்கும். உள்ள தீவுகள் நடக்கக்கூடிய முரண்பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, இன முரண்பாடு இருக்குது பார்த்தீங்களா, இது வேற நாடு அது வேற நாடு அப்படின்னு தமிழ் சிங்கள சண்டையை சர்வதேசம் பொருளாதார ரீதியாக தனக்கு ஏற்ற மாதிரி தான் பயன்படுத்தும். அதுல சர்வதேசத்துல குறிப்பா அமெரிக்க பொருளாதாரத்துக்கு இந்த இந்திய பெருங்கடல் என்ன சாதகமாக நிலைப்பாடு வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த சண்டையை கொண்டு போய் முடிப்பாங்க. அதுதான் வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா 2009 நடந்த ஈழத்தில் நடந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் அமெரிக்காவிலிருந்து ஒரு பெரிய பட்டியலான நாடுகளையே ஒரு பட்டியலிடுறாங்க. இவ்வளோ நாடுகள் ஒன்றா சேர்ந்து தான் அங்கே சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து எல்லாரும் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா அங்கே நடக்கக்கூடிய வணிகம் தான். அப்போது இலங்கை துறைமுகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு சீனாவுக்கு அமெரிக்காவுக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டி இருக்கு பார்த்தீங்களா, இந்த போட்டியில இந்தியாவும் சேர்ந்து உள்ள போகுது. அப்படி இந்தியாவும் சேர்ந்து உள்ள போகும்போது அங்கே என்ன பாதிப்பு நடக்குது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய டெர்மினல் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை கிரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தில் பல திருத்தங்களை கொண்டு வந்து டெண்டரே இல்லாம அதானிக்கு மோடி வாங்கி கொடுக்குறார்.
மோடி இந்தியாவோட நிறுத்திக்கல அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துறது, இலங்கையிலேயே கொண்டு போய் அந்த வேலையை பார்க்குறாரு.
திருத்துறது. ஆமாம்மா, இப்போ ஆமாம், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்கம் வந்து பல நிலக்கரி சுரங்கங்களை வெட்டி எடுக்கக்கூடிய ஏலத்தை அதானிக்கு கொடுக்கறதுக்கு பின்னாடி மோடி பிரதமர் அலுவலகம் நிறைய சட்ட திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக ஃபுல் டெண்டரும் கொடுப்பாங்க, சிலது வெட்டி எடுக்கிற டெண்டர். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா நான் ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஒரு கோல் மைனை நான் டெண்டரில் எடுத்துடலாம். பட் ஆனால் உள்ள வெட்டி எடுக்கக்கூடிய என்ன டெண்டரை சப் டெண்டராக வந்து அதானி கொடுக்கணும்னு ஒரு மிரட்டல் வரும். லிட்டரலாக சொன்னால் அது ஒரு மிரட்டல் தான். ஆனால் கேட்டால் இல்லை இல்லை ப்ராப்பரான வழிமுறையில் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நாம்ஸில் தான் போகிறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு மிரட்டல் தான். அப்போ வேறு வழியே இல்லாமல் அதானிக்கு தான் கொடுத்தாகணும். அப்புறம் அதானி தான் அதை வெட்டி எடுத்து கொடுப்பாரு. பேருக்கு தான் டெண்டர் என் பேரில் இருக்குமே தவிர வெட்டி எடுத்து அதை ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது, இதை மற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்து அதை எரிக்கிறது எல்லாமே வந்து அதானி கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
மாப்பிள்ளை இவரு தான், ஆனா சட்டை எந்த மாதிரி.
ஆமாம், அதே பேட்டர்ன் தான் நடக்கும். ஸோ இதுதான் வந்து இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளில் வேகமாக நடந்திருக்கு. இப்போ இலங்கையில் நடந்திருக்கு. இதே பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லையும் நடந்துச்சு. இதில் குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டெர்மினலை வாங்கி கொடுத்த ப்ராஜெக்டில் 2019 ஜூனில் இலங்கையை வந்து விசிட் பண்ணுறாரு யார்? மோடி. ரெண்டாவது முறை ஜெயிச்சோடனே நேராக அங்கே போகிறாரு. அங்கே இலங்கையை விசிட் பண்ண உடனே அவர் அந்த டெர்மினல் ப்ராஜெக்ட்ஸ் தான் ஒரு பேச்சுவார்த்தை கொண்டு வர்றாரு. எப்படி இது நமக்கு தெரியுது அப்படின்னா, அவர் போயிட்டு வந்து சில மாசத்திலே செப்டம்பர் 30, 2021 கொழும்புவினுடைய அந்த கொழும்பு வெஸ்ட் இன்டர்நேஷனல் கண்டெய்னர் டெர்மினலுடைய 51% ஷேரை அதானிக்கு கைமாற்றப்படுது. ஸோ நான் என்ன கேட்குறேன், ஒரு இலங்கை தீவில் சர்வதேச நாடுகள் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்கா, சீனா நாடுகள் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் அதானிக்கு ஒரு ப்ராஜெக்ட் கைமாறுற இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் எது அப்படின்னா, அக்டோபர் 25, 26, அதாவது 2021 வருஷம் அக்டோபர் மாதத்தில் ஒரு 2 நாள் அதானி ஹெலிகாப்டர் எடுத்துட்டு ஒட்டுமொத்தமாக வட இலங்கை முழுக்க சுற்றி பார்க்குறாரு அவங்களுடைய பிஸ்னஸ் டீமோட. அதுக்கான ஃபோட்டோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. அவங்க குறிப்பாக மன்னார், நீங்கள் யாழ்ப்பாணம், அது இல்லாமல் கொஞ்சம் வன்னி, கிளிநொச்சி, இந்த ஏரியா எல்லாமே காடு பகுதிகள், துறைமுக பகுதிகள், ஆமாம், எல்லாமே போர் நடந்த இடம் முழுக்க அவர் சுற்றி பார்க்குறாரு.
நீங்க சொல்ற இடம்லாம் போர் நடந்த இடமாவே இருக்கே.
அது எல்லாமே வணிகத்துக்கு பெரிய பிஸ்னஸுக்கான இடமா அவங்க பார்க்கப்படுது. ஸோ அப்போ அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவர் வந்து அக்டோபர் மாதம் அவர் விசிட்டை முடிக்கிறாரு. நவம்பர் மாதம் மோடி திருப்பியும் இலங்கைக்கு போகிறார்.
அவர் போயிட்டு வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஒரு 3 மாதம் கழிச்சு மார்ச் 2021 இந்த கிரீன் எனர்ஜி, இந்த விண்ட் எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, காற்றாலை மின் உற்பத்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மின் உற்பத்திக்கான ப்ராஜெக்டை வந்து அதானி கொடுக்கப்படுறாங்க. அப்போ இதெல்லாமே ஒரு ஆர்டராக நடக்குது. முதல்ல அதானி போகிறாரு, பிற்பாடு மோடி போகிறாரு, அதுக்கு பிறகு வந்து டெண்டர் கைமாற்றப்படுது. இது எல்லாமே ஒரு ஆர்டரில் ஒரு 5-6 மாதத்தில் மாற்றுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விண்ட் எனர்ஜியில் வந்து மன்னார், பூனேரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மொத்த இந்த டெண்டரும் வந்து அதானிக்கு கொடுக்கப்படுது. அப்போ இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, அதானிக்கு ப்ராஜெக்டை வாங்கி கொடுக்கறதுக்காக தான் மோடி இலங்கைக்கு போனாரா அப்படின்னா அதான் உண்மை. இங்கே வெளியுறவுத்துறை,
அதாவது அதானி போய் எனக்கு இந்த இடம்லாம் பிடிச்சிருக்கு வாங்கி கொடுங்க டேடி அப்படின்னு மோடியை கேட்டிருக்காரு. மோடியே வந்து ஓகே என் பையனுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஏதோ சாக்லேட் வாங்கி கொடுத்த மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது.
ஆமாம், இது வந்து நீங்கள் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறீங்க, இது இலங்கைக்குள்ளே மட்டும் நடந்திருக்க மாதிரி இல்லை. உலகம் முழுக்க மோடி எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போகிறாரோ அது முழுக்க முழுக்க அதானிக்காக தான் போனார். அவர் போன பெரும்பாலான நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாடுகள் எல்லாத்துலேயுமே அதானிக்கு பிஸ்னஸ் இருக்கும். அது சவுத் ஆப்பிரிக்காவாக இருந்தாலும் சரி, அது லாட்டின் அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அது நைஜீரியா ஆப்பிரிக்கா தேசமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் தாய்லாந்துக்கு போயிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இலங்கைக்கு போனாலும் சரி, மாலத்தீவுக்கு போனாலும் சரி, அங்கே எல்லாமே அதானிக்கு ஒரு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக தான் போவார், அதானியை வளப்படுத்துவார். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவினுடைய தலை சிறந்த 5 பணக்காரர்கள் 5 பேருமே குஜராத்திக்காரங்க, எல்லாருமே குஜராத் மார்வாடிகள், குறிப்பிட்ட மாநிலத்திலிருந்து மட்டுமே வருவாங்க, எல்லாமே மோடிக்கு வேண்டிய ஆட்களாக இருப்பாங்க. குஜராத்தி மார்வாடிகள் இந்திய வணிகத்தை கட்டுப்படுத்துறது கடந்த 100 ஆண்டுகளாகவே நடந்துகிட்டு தான் இருக்குது, அது இல்லாமல்லாம் இல்லை. இவர் வந்ததுக்கு பிறகு அது மோனோபோலியா மாறுது. அங்கே அதானியும் பிசினஸ் பண்ணுவார், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய செட்டியார்களும் பிசினஸ் பண்ணுவாங்க, நாடார்களும் பிசினஸ் பண்ணுவாங்க. இது வழக்கமாக நடக்கும். அங்கே மார்வாடி பிசினஸ் பண்ணால் இங்கே வந்து நாடார்களும் செட்டியார்களும் பிசினஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை மாறி இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வணிக சமூகமாக இருக்கக்கூடிய, வணிகம் வேகமாக பண்ணக்கூடிய, ஒரு வணிகத்தில் வந்து ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய சமூகங்கள் எந்தெந்த ப்ராஜெக்ட்டுக்குமே போயிடக்கூடாதுன்னு கட்டுப்படுத்தப்பட்டு அந்த ப்ராஜெக்ட் மார்வாடிக்கு மட்டுமே கைமாறுற இடம் தான் சிக்கலாக மாறுது.
அதாவது ஃபார்ச்சூன் ஆயில வந்து ரெய்டு பண்ணாமல் கோல்டு வின்னரை வந்து ரெய்ட் பண்ணுற மாதிரி.
அதே கதை தான், வேற ஒன்றும் இல்லை. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எண்ணெய், குறிப்பாக சமையல் எண்ணெயை யார் அதிகமாக விற்கிறதுனா கோல்டு வின்னர் தமிழ்நாட்டை சார்ந்த நிறுவனம். இந்த நிறுவனம் இருக்கக்கூடாது, இந்த நிறுவனத்துக்கு ரைடு பண்ணி இந்த நிறுவனத்தை முடக்கிட்டு மார்வாடியினுடைய ஃபார்ச்சூன் ஆயில், அதாவது அதானியினுடைய ஃபார்ச்சூன் ஆயிலை தென்னிந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு உங்க ரைடை பண்ணி இது மாதிரி மிரட்டினாங்க இல்லையா? இது ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இது மாதிரி 100 எக்ஸாம்பிள் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வணிக நிறுவனங்களுக்கு வந்த மொத்த ரைடும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டாக்ஸ் எவேஷன், இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்லுவாங்களே தவிர பெரும்பாலும் எல்லாமே வட இந்தியாவில், குறிப்பாக வடமேற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே வந்து மிரட்டப்படும். இது வழக்கமாக நடக்கும். டெண்டருக்கே போகாமல் இருப்பாங்க. பல பிரச்சனைகள் நடக்கு. ஆந்திராவில் துறைமுக டெண்டர்களுக்குள்ள போடாமே சில நிறுவனங்கள் மிரட்டப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வந்து ஸ்ரீ சிமெண்ட்ஸ் ஒரு பெரிய கம்பெனி, இந்தியாவில் அதிகமாக சிமெண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனி. அவங்க சாங்கி சிமெண்ட்ஸ்னு ஒரு நிறுவனத்தை வந்து டெண்டர் மூலிமா வாங்க போகிறாங்க.
அவங்க வாங்கலான்னு பிளான் பண்ணும்போதே அந்த நிறுவனத்துக்கு ரைடு வருது ஸ்ரீ சிமெண்ட்ஸ்க்கு. அந்த டெண்டர்லேருந்து அவங்க வெளியே வந்துடுறாங்க. உடனே அந்த அந்த சாங்கி சிமெண்ட்ஸ் வந்து அதானிக்கு கொடுக்கப்படுது, அம்புஜா சிமெண்ட்ஸுக்கு கைமாறுது. அப்போ இது மாதிரி இந்தியாவில் இடியை பயன்படுத்தி, ஐடியை பயன்படுத்தி அரசாங்க அதிகாரிகள் அதானிக்காகவே பல நிறுவனங்களை வாங்கி கொடுத்துருக்காங்கிறதா வரலாறு. அது இந்தியாவுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இலங்கையில போய் பண்ணியிருக்காங்க. இலங்கையில் இப்போ வாங்கி கொடுத்ததுனால இலங்கையில் என்ன லாபம்? யாரோ ஒருத்தங்க ஒன்று அமெரிக்கா பிஸ்னஸ் பண்ண போது, இல்லை வந்து சைனா பண்ண போது, நம்ம பண்ண என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வி வரும். ஆனால் சிக்கல் எங்கே வருதுன்னா, இலங்கைக்கு உள்ள மின் உற்பத்தியில இவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய ரேட் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்கு. இவங்க வந்து ட்ரிபிள் மடங்கு அதிகமான ரேட்டை இவங்க அதிகமாக கோட் பண்ணி கரண்ட் உற்பத்தி பண்றாங்க. இதே பிரச்சனை தான் அவங்க பங்களாதேஷில் பண்ணாங்க. பங்களாதேஷில் இப்போ பதவியேற்ற புது அரசாங்கம், நீங்கள் அதானியோட ப்ராஜெக்ட் நாங்கள் ரிவ்யூ பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. திருப்பி நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம், 63% ரேட் அதிகமாக வச்சு விற்கிறாங்க. ஒரு இந்தியாவில் அரசாங்கம் இந்திய குடிமக்களுக்கு விற்கக்கூடிய கரண்டினுடைய மதிப்பை விட 63% அதிகமாக வைத்து எங்கள் மக்களுக்கு விற்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டை கடந்த அரசாங்கம் அப்ரூவல் பண்ணியிருக்கு, இதை நாங்கள் கேன்சல் பண்ண போறோம்னு சொல்லி ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க பங்களாதேஷ். இதே பிரச்சனை தான் நைரோபியில் நடந்துகிட்டு இருக்கு, ஆப்பிரிக்கால, இப்போ இலங்கையில் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ இலங்கை.
இப்போ இவங்க ரிவ்யூ பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா மோடி அரசாங்கமோ இல்லை அதானி தான், மோடி அரசாங்கம் கூட பேசல. அதானி நேற்று அறிக்கை கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இல்லை இல்லை, இது கேன்சல் கிடையாது, இது கேன்சல்ங்கிறது போய் ரிவ்யூஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ரிவ்யூனாவே கேன்சல் தான். நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் எந்த மக்களாக வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க, ஆனால் நீங்கள் மக்களுக்கு இந்த முதலாளிகள் உரிய விலையில் அந்த பொருளை கொடுக்காம பல நூறு மடங்கு லாபத்தை அதிகமாக வச்சு அந்த மக்களை நெருக்கடிக்குள்ளாக்குறது அப்படிங்கிறது வந்து ஆபத்தானது. என்றைக்குமே முதலாளித்துவம் லாபம் அப்படிங்கிற நோக்கில் தான் செயல்படும். அதுக்கு ஒரு ப்ராஃபிட் தான். அதில் ஒரு வரமுறை இல்லாத ப்ராஃபிட்டுக்குள்ளே போவாங்க. அது மற்ற நாடுகள், இப்போ எப்படி அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இந்தியா மாதிரியான நாடுகளை இங்கே இருக்கக்கூடிய லேபர்ஸை சுரண்டி சாப்பிட்றாங்களோ, அதே மாதிரி இந்தியா தனக்கு கீழே இருக்கக்கூடிய இலங்கையோ மாலத்தீவையோ பங்களாதேஷையோ வளர்ச்சியால் குன்றி இருக்கக்கூடிய அந்த நாடுகளை வந்து சுரண்டி சாப்பிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய கரண்ட்டை அதிக விலையில் அங்கே விற்கிறது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், அந்த அரசுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இதனால தான் அந்த நாட்டினுடைய சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு தலைவர் வெளிப்படையாக வந்து பேட்டி கொடுக்குறாரு, இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு. இதில் ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்தந்த நாடுகளில் பல அரசியலமைப்பு சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கு. இது பங்களாதேஷ்லையும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறாங்க, ஸ்ரீலங்காலையும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறாங்க, நைஜீரியாவில இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறாங்க, உஸ்பெகிஸ்தானில் மாற்றுறாங்க, ஆஸ்திரியாவில் மாற்றி. இப்போ இவங்க எல்லாருமே எங்கே சிக்கலில் வந்து மாறுது அப்படின்னா, இன்னைக்கு அந்தந்த நாடுகளில் இந்த அதானி ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக மனநிலையும் போராட்டங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து எதிர்க்கட்சிகள் பயங்கரமாக போராடி இருக்காங்க கடந்த காலங்களில். நீங்கள் நைரோபி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நைரோபியினுடைய ஏர்போர்ட் ப்ராஜெக்டே அதானிக்கு கொடுக்கப்படுது. அதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட் ஊழியர்கள் சங்கம் பெரிய போராட்டத்தை நடத்துனாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, get out Adani, get out India அப்படின்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதானிங்கிற ஒரு நபருக்காக நீங்க ஏன் இந்தியாவை அவமானப்படுத்துறீங்க?
அவர் இந்தியாவையே பலி கொடுக்க ரெடியா இருக்காரு அதானிக்காக.
ஆமா, அதான் நமக்கு வேதனையா இருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இலங்கையில ஒரு ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் அதானிக்கு எதிரான மனநிலை மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கு எதிரான மனநிலையில போய் முடியும். பங்களாதேஷ்ல இவங்க பண்ண ஃப்ராடு 61% அதிகமாக வச்சு ஒரு ஜார்க்கண்ட்ல உற்பத்தி பண்ணக்கூடிய கரண்ட்டை பங்களாதேஷ்க்கு விற்கும் போது அந்த மக்களுக்கு இது அதானி நிறுவனம்னு பேச மாட்டாங்க, இந்திய நிறுவனம் தான் பேசுவாங்க.
இந்தியா.
இப்போ இதுதான் வந்து நைரோபியில் நடந்துகிட்டு இருக்கு, இதுதான் சவுத் ஆப்பிரிக்காலையும் நடந்துச்சு, இதுதான் ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு. ஆஸ்திரேலியாவில் அதானிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. ஆஸ்திரேலியாவில் இந்தியர்கள் மீதான ஒரு இன வெறுப்பு இருக்கு இல்லையா, அந்த இன வெறுப்புல இது ஒரு காரணம். நீங்க அங்க போய் கிட்டத்தட்ட 50-60,000 கோடி முதலீடு பண்ணி அங்க இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தை நீங்க சுரண்டும் போது அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, எங்களுடைய சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஒரு தனி ட்ரெயின் ரூட் போட்டிருக்காரு அதானி அங்க போய் அங்கிருந்து நிலக்கரி எடுத்து கொண்டு வந்து ஹார்பருக்கு கொண்டு வரதுக்காக. அப்போ இது சுற்றுப்புற சூழல் ஏற்படுதுன்னு ஆஸ்திரேலியாக்காரன் போராடுறான். அவன் அதானிக்கு எதிரான போராட்டமா அதை பார்க்க மாட்டான், இந்திய நிறுவனத்துக்கு எதிரான போராட்டமா பார்ப்பான்.
கண்டிப்பா.
நீங்க ஒரு நாட்டில் போய் பண்ணக்கூடிய எல்லா முறைகேடுகளும் இந்த நாட்டுக்கு ஆபத்தானது. இப்போ நீங்க சொல்லுவாங்க, நாம ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கோம், நாம போய் பக்கத்து தெருவில் போய் சேட்டை பண்ணோம்னா என்ன சொல்லுவோம், இது அவங்க பையன் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு கெட்ட பேர் வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஒழுங்கா வளர்க்கல, இது இப்படி இருக்கு அப்படின்னு திட்டுவாங்க இல்லையா.
ஆமா.
அதே பேட்டர்ன் தான் ரொம்ப அது நம்ம குறுகிய சொல்றோம். ஒரு நிறுவனம், ஒரு முதலாளிகள் பொறுப்போடு வெளிநாடுகளில் போய் முதலீடுகள் செஞ்சு பிசினஸ் பண்றதுக்கு பதிலாக அடாவடித்தனமாக பிசினஸ் பண்றது, அதுக்கு இந்திய அரசாங்கத்தை பயன்படுத்துவது, மோடியை பயன்படுத்துவது, மோடியே இதுக்கு துணை போவது, வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதுக்கு பலியாவது அப்படிங்கும்போது அது ஒட்டுமொத்த இந்தியா அப்படிங்கிற கட்டமைப்பின் மீது சர்வதேச நாடுகளும் குறிப்பாக நட்பு நாடுகளும் நம்மளை வேற இடத்துல நின்று பார்ப்பாங்க அப்படிங்கிற வேதனை தான் நமக்கு வருது. அந்த வேதனை அடிப்படையில் தான் நம்ம இதை சொல்ல வர்றோம். இது மாதிரி செய்யறது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம்.
ஸோ நீங்க சொல்றதை பார்த்தா அதானியோட வளர்ச்சி வந்து மோடிக்கு முன் மோடிக்கு பின்னுன்னு வச்சிடலாம் போல இருக்கு.
ஆமாம்மா, முக்கியமாக அது ஒரு பெரிய கதை. அது பேசினா இன்னொரு வீடியோ, பெரிய வீடியோ வரும். மோடிக்கு முன்னாடி இவர் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்தார், மோடிக்கு பிறகு இந்தியாவோட ஹார்பர், துறைமுகங்கள், ஏர்போர்ட்டுகள் எப்படியெல்லாம் கைமாற்றப்பட்டிருக்குன்னு ஒரு தனி வீடியோவாக பேசணும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
இன்னொரு தனி வீடியோ நம்ம இதை குறித்து பேசுவோம். உங்க நேரத்துக்கு கருத்துக்கும் நன்றி.
நன்றி நன்றி.